எப்படி ஸலாம் கூறுவது இன்றியமையாத கட்டாயமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறதோ, அதே போன்றுதான் அதற்கு பதில் சொல்வதும் கட்டாயமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவர் எம்மை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்றும் கூறலாம். இவ்வாறு கூறப்பட்ட ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அருள்மறை அல் குர்ஆன் எமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டல் என்னவென்றால், ஃபஹய்யு பி அஹ்சன மின்ஹா அவுருத்தூஹா. அந்நிசா எனும் அத்தியாயத்தில் 86வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, உங்களுக்கு முகமன் கூறப்பட்டால் நீங்கள் அதைவிட அழகானதை திருப்பிச் சொல்லுங்கள், அல்லது அதை நீங்கள் பதிலாக நீங்கள் மீட்டிச் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் ஸலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வ அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அதையே திருப்பிச் சொல்லலாம். அதைவிட அதிகப்படுத்துவது அழகான ஒரு பண்பென்று அருள்மறை அல் குர்ஆன் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது.